வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ம், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா அலச போறோம். யோகாவோட உண்மையான வேர்கள் பத்தி. நீங்க பகிர்ந்துகிட்ட சில முக்கியமான ஆய்வு கட்டுரைகள், குறிப்புகள், அப்புறம் அந்த பழங்கால மூல நூல்களோட மொழிபெயர்ப்புகள் எல்லாம் இருக்குல்ல, அதுல இருந்து யோகாவை பத்தின சில என்ன சொல்றது ஆச்சரியமான தகவல்களை நாம இப்ப பார்க்க போறோம்.
ஆமா, குறிப்பா அந்த ஜேம்ஸ் மெலின்சன், மார்க் சிங்கிள்டன் தொகுத்த யோகாவின் வேர்கள் புஸ்தகம். அதுலேருந்து நிறைய பகுதிகள் இருக்கு. இதுல வந்து பாலி, சமஸ்கிருதம்னு பல மொழிகள்ல எழுதப்பட்ட பழைய நூல்களோட நேரடி மொழிபெயர்ப்புகள் இருக்கு. நாம பார்க்க போறது சும்மா மேலோட்டமா இல்ல, அந்த மூல நூல்கள் நிஜமாவே என்ன சொல்லுதுன்னு நேரடியா தெரிஞ்சுக்க போறோம்.
சரியா சொன்னீங்க. நம்ம நோக்கம் என்னன்னா, யோகானா ஆரம்பத்துல என்னவா இருந்துச்சு, இன்னைக்கு நாம பாக்குற யோகாவுக்கும் அந்த பழைய பயிற்சிகளுக்கும் என்ன சம்பந்தம், என்ன வேறுபாடு, இது வெறும் உடற்பயிற்சியா இல்ல அதுக்கு மேலயும் நிறைய விஷயங்கள் இருக்கா, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் ம் இந்த மூலங்கள்ல இருந்து பதில் தேடலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல இந்த யோகாங்கிற சொல்லுக்கே பல அர்த்தங்கள் இருக்கு இல்லையா? ஆரம்ப காலத்துல இதுக்கு என்ன அர்த்தம் கொடுத்தாங்க?
ஆமா, அது ஒரு நல்ல கேள்வி. இப்ப உதாரணத்துக்கு கட உபநிடதம் மாதிரி ரொம்ப பழமையான நூல்கள்ல பார்த்தா புலன்களை உறுதியா கட்டுப்படுத்துறது தான் யோகான்னு சொல்லியிருக்கு. அதாவது மனசையும் புலன்களையும் அடக்கி ஒருநிலைப்படுத்துறது. இதுதான் நாம பொதுவா கேள்விப்படுற ஒரு அர்த்தம்.
உண்மைதான், அது ஒரு முக்கியமான பார்வை. ஆனா பகவத்கீதை மாதிரி நூல்கள்ல பாத்தீங்கன்னா அங்க பல விதமான யோகங்களை பத்தி பேசுது. கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு போகுது. அங்க யோகாங்கிறது ஒரு பாதையை குறிக்குது, இறைவனையோ அல்லது உண்மையையோ அடையறதுக்கான ஒரு வழி.
ஓ, அப்போ ஒன்றிணைதல், அதாவது யூனியன்கிற அர்த்தமும் ரொம்ப வலுவா இருக்கா?
நிச்சயமா. சில நூல்கள், உதாரணமா அமிர்த சித்தின்னு ஒரு ஹட்டயோக நூல் இருக்கு. அது யோகாவை நேரடியா ஒன்றிணைதல்னே வரையறுக்குது. எது எதை ஒன்றிணைக்கிறது?
ம்.
பிராணன், அபானன், நம்ம உடம்புல இருக்கிற உயிர் மூச்சுகள். அப்புறம் சூரியன், சந்திரன், அதாவது உடலின் இரு தன்மைகள். இல்ல இன்னும் ஆழமா போனா ஜீவாத்மா, பரமாத்மா, தனி ஆன்மாவும் பிரபஞ்ச ஆன்மாவும் இணையறது. இப்படி பல இரட்டைகளை இணைக்கிறது தான் யோகான்னு ஒரு பார்வை.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த சொல் யோகாங்கிற சொல் எப்படி புழக்கத்துக்கு வந்துச்சு? இது ஒரு குறிப்பிட்ட மரபுல மட்டும்தான் இருந்ததா?
அதுவும் ஒரு என்ன சொல்றது, ஒரு சிக்கலான வரலாறு தான். சில ஆய்வாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த சொல் முதல்ல பிராமண மரபுல இருந்திருக்கலாம், ஒருவேளை பௌத்த ஜைன தியான முறைகளை குறிக்க பயன்படுத்தியிருக்கலாம். மகாபாரதத்திலையும் இதுக்கான குறிப்புகள் இருக்கு. ஆனா போக போக பௌத்தர்களும் ஜைனர்களும் கூட இந்த சொல்ல தங்களோட தியான பயிற்சிகளை குறிக்க எடுத்துக்கிட்டாங்க. அதனால இது ஒரு பொதுவான சொல்லா மாறிடுச்சு.
அப்போ தந்திர மார்க்கத்துக்கும் யோகாவுக்கும் என்ன தொடர்பு? அங்க யோகாவோட பங்கு என்னவா இருந்துச்சு?
தந்திர மார்க்கத்திலையா அங்க யோகாவுக்கு ஒரு முக்கிய இடம் உண்டு.
அங்க நோக்கம் பெரும்பாலும் சித்திகள், அதாவது அமானுஷ்ய சக்திகளை அடைகிறதா இருக்கலாம், அல்லது அவங்க வழிபடுற ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தோட ஒன்றிணைகிறதா இருக்கலாம். சில தாந்திரிக முறைகள் இருக்கு. உதாரணமா கௌளமார்க்கம். அவங்க வந்து சமூகத்தால தடை செய்யப்பட்ட சில விஷயங்களை கூட ம், சடங்குகள்ல பயன்படுத்தினாங்க. மது, மாமிசம், பாலியல் சடங்குகள் மாதிரி. இது அவங்களோட தத்துவத்தோட ஒரு பகுதி.
அப்போ அந்த தாந்திரிக சடங்குகள்ல யோகான்னு அர்த்தமா?
இல்ல இல்ல, அதுதான் முக்கியமான வேறுபாடு. தாந்திரீக சடங்குகள்ல யோகா பயிற்சிகள் ஒரு கருவியா இருக்கலாம். ஆனா அந்த சடங்குகளே யோகா கிடையாது. பல தந்திர நூல்கள்ல கிரியாபாதம்னு சொல்ற அந்த சடங்கு பகுதி தான் ரொம்ப முக்கியமா இருக்கும். யோகா வந்து அந்த சடங்குகள் நல்லபடியா நடக்க உதவலாம், அவ்வளவுதான்.
ஓகே, புரியுது. சரி, இப்போ யோக பாதைகள் பத்தி கொஞ்சம் பேசுவோமா? பதஞ்சலியோட அந்த எட்டு அங்க யோகம், அஷ்டங்க யோகாவை பத்தி தான் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க இல்லையா?
ஆமா, அதுதான் ரொம்ப பிரபலம். பதஞ்சலியோட யோக சூத்திரம் சொல்ற அந்த எட்டு அங்கங்கள், அதாவது யமம் சமூக ஒழுக்கங்கள், நியமம் தனிமனித ஒழுக்கங்கள், அப்புறம் ஆசனம் இருக்கை, Prāṇāyāma மூச்சு கட்டுப்பாடு, பிரத்யாகாரம் புலன்களை உள்ள திருப்புறது, தாரணை மனச ஒருநிலைப்படுத்துறது, தியானம் ஆழ்ந்த சிந்தனை, கடைசியா சமாதி முழுமையான ஒன்றிணைதல். இது ஒரு படிநிலையான பாதை, ஒண்ணுக்கொன்னு அடுத்த நிலைக்கு இட்டு போகும்னு இம் போஜராஜர் மாதிரி ஆட்கள் விளக்குறாங்க.
அங்கங்களை ஏத்துக்கிட்டாங்களா, இல்ல வேற வழிமுறைகளும் இருந்ததா?
இல்ல, எல்லாரும் ஏத்துக்கல. ஆறு அங்க யோகம், ஷடங்க யோகான்னு சில முறைகள் இருந்திருக்கு. இதுவும் நூலுக்கு நூல் கொஞ்சம் மாறுபடும். சில சைவ முறைகள்ல பாத்தீங்கன்னா யமம் நியமத்துக்கு பதிலா தர்க்கம், அதாவது பகுத்தறிவு அல்லது விவாதம் ஒரு அங்கமா சேர்க்கப்பட்டிருக்கு. சில ஹடயோக நூல்கள் விவேக மார்த்தாண்டம் மாதிரி யமம் நியமத்தை விட்டுட்டு ஆசனத்திலிருந்து ஆரம்பிச்சு ஆறு அங்கங்களை மட்டும் சொல்லுது. இது என்ன காட்டுதுன்னா, குறிக்கோள்களும் வழிமுறைகளும் காலப்போக்குல வெவ்வேறு சிந்தனை பள்ளிகள்ல நிச்சயம் மாறியிருக்கு.
அப்போ யோக மரபுக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள், ஏன் விமர்சனங்கள் கூட இருந்திருக்கு போல.
நிச்சயமா. உதாரணத்துக்கு கோரக்கர் மாதிரி சில ஹடயோக சித்தர்கள் இருந்தாங்க. அவங்க வந்து பதஞ்சலியோட அந்த எட்டு அங்க யோகம் எல்லாம் நேரத்தை வீணடிக்கிற வேலை, அதெல்லாம் பொய்ன்னு கூட நிராகரிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆதிசங்கரர் மாதிரி அத்வைத வேதாந்திகள் பதஞ்சலி யோகம் மட்டும் மோட்சத்துக்கு போதாது, ஞானம் தான் முக்கியம்னு வாதிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது யோகாங்கிறது ஒரே சீரான ஒரு பாதை இல்ல, அதுக்குள்ள பல கிளைகள், விவாதங்கள், சில சமயம் முரண்பாடுகள் கூட இருந்திருக்குன்னு நல்லா தெரியுது.
இது உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு. சரி, அப்போ ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு யோக பாதையில போகணும்னு முடிவு பண்ணா எப்படி தயாராகணும்? என்ன மாதிரி தடைகள் வரலாம்னு பழங்கால நூல்கள் சொல்லுது?
தடைகள் பத்தியும் நிறையவே பேசப்பட்டிருக்கு. உம் தத்தாத்ரேய யோக சாஸ்திரம்னு ஒரு நூல் இருக்கு. அதுல சோம்பல், கெட்ட சகவாசம், அப்புறம் சில மந்திர தந்திரங்கள்ல அதிக ஆர்வம் காட்டுறது, ரசவாதம் பண்றது, இதெல்லாம் தடைகள்னு சொல்லுது. இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா அகம்பாவம், அறியாம மாதிரி மனரீதியான தடைகளும் இருக்கு.
சரி, இந்த தடைகளையெல்லாம் தாண்டி பயிற்சி நல்லபடியா நடக்கணும்னா என்ன தேவைன்னு சொல்லிருக்காங்க. இடம், உணவு முறை பத்தியெல்லாம்.
ஆமா, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. முதல்ல தகுந்த இடம். கேரண்ட சம்ஹிதை என்ன சொல்லுதுன்னா, அமைதியான தொந்தரவில்லாத இடம் வேணும். முடிஞ்சா காடு மாதிரி தனிமையான இடம் நல்லது, நகரத்தை தவிர்க்கணும்னு சொல்லுது. அதை விட முக்கியம் உணவு முறை. அதே நூல் அரிசி, பார்லி, சில குறிப்பிட்ட காய்கறிகள் நல்லதுன்னும், காரம், புளிப்பு, சில காய்கறிகள், அதிகமா பயணம் செய்யறது, அப்புறம் பெண்களோட அதிக சகவாசம் இதெல்லாம் தவிர்க்கணும்னு ரொம்ப விரிவாவே சொல்லுது. இதெல்லாம் எதுக்குன்னா உடலையும் மனசையும் அந்த பயிற்சிக்கு தயார்படுத்துறதுக்கு. கூடவே தத்துவ உரைகளை கேட்கறதும் உதவும்னு சில குறிப்புகள் இருக்கு.
குருவோட பங்கு எவ்வளவு முக்கியம்? குரு இல்லாம தனியா பயிற்சி பண்ண முடியாதா?
இல்ல, அது முடியாதுன்னு தான் பெரும்பாலான நூல்கள் சொல்லுது. எல்லா நூல்களுமே ஒரு தகுதியான குருவோட அவசியத்தை ரொம்ப வலியுறுத்துது. சிவசம்ஹிதை மாதிரி நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, குரு இல்லாம செய்யற பயிற்சி பயனற்றது, ஏன் ஆபத்தானதுன்னு கூட எச்சரிக்குது. முறையா ஒரு குரு கிட்ட இருந்து தீக்ஷா வாங்குறத ரொம்ப அவசியமா கருதப்பட்டுச்சு. இது வந்து குரு மேல இருந்த நம்பிக்கையையும் இந்த அறிவு பெரும்பாலும் வாய்மொழியா கடத்தப்பட்டதையும் காட்டுது.
ஹடயோகத்துல உடலை சுத்தப்படுத்துற முறைகள் பத்தி சொன்னீங்களே, ஷட்கர்மா, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது எதுக்கு?
ஆமா, ஷட்கர்மா இது வந்து ஹட பிரதீபிக மாதிரி கொஞ்சம் பிற்கால ஹடயோக நூல்கள்ல சொல்லப்பட்ட ஆறு சுத்திகரிப்பு முறைகள். உடம்புல இருக்கிற சளி, கொழுப்பு, மத்த அசுத்தங்களை நீக்கி முக்கியமா Prāṇāyāma பயிற்சிக்கு உடலை தயார்படுத்துறது தான் இதோட நோக்கம். அதுல என்னென்ன வருதுன்னா, தௌத்தி, அதாவது ஒரு நீளமான துணியை விழுங்கி வயிற்றை சுத்தம் செய்யறது. அப்புறம் பஸ்தி, எனிமா மாதிரி நேத்தி மூக்க சுத்தம் செய்யறது. திராடகம், கண்ணீர் வர்ற வரைக்கும் ஒரு புள்ளிய பாக்குறது. நௌலி, வயிற்று தசைகளை சுழற்றுவது. கபாலபாதி, வேகமா மூச்சு விடுவது. கஜகரணின்னு வாந்தி எடுக்கிறதும் இருக்கு. இதெல்லாம் கேட்கவே கொஞ்சம் தீவிரமா இருக்கு இல்லையா?
ஆமாம், நிச்சயமா. சரி, அந்த யமம் நியமம், அதாவது ஒழுக்க நெறிகள் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க. அதுலயும் வேறுபாடுகள் உண்டா?
அதுலயே இருக்கு. பக்ரியலி வந்து அஞ்சு யமங்களையும் அஹிம்சா, சத்தியம், அஸ்தேயம், பிரம்மச்சரியம், அபரிகிரகம் அஞ்சு நியமங்களையும் சௌச்சம், சந்தோஷம், தவம், சுவாத்தியாயம், ஈஸ்வர பிரணிதானம் சொல்றார். இதுதான் பொதுவா நமக்கு தெரியும். ஆனா சாரதா திலகம் மாதிரி சில நூல்கள் பத்து யமங்களையும், அதுல கருணை, பொறுமை, மிதமான உணவு கூட வருது, பத்து நியமங்களையும் அதுல தானம், தெய்வ வழிபாடு, மந்திர ஜபம் வருது, பட்டியலிடுது. இது மறுபடியும் என்ன காட்டுதுன்னா, வெவ்வேறு மரபுகள்ல எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கங்கிறது மாறுபடுது.
ஓகே ஓகே அடுத்ததா உடலும் சுவாசமும், ஆசனம் மற்றும் Prāṇāyāma. ஆசனம்னா இப்ப நம்ம உடம்ப வளைச்சு நெளிச்சு செய்யற பயிற்சி இல்லையா? ஆரம்பத்துல அது எப்படி இருந்துச்சு?
இதுதான் நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும்.
ஆரம்ப காலத்துல, அதாவது உபநிடதங்கள், புராணங்கள் காலத்துல ஆசனம்னா முக்கியமா தியானம் பண்றதுக்கு, மந்திர ஜபம் சொல்றதுக்கு, Prāṇāyāma செய்யறதுக்கு வசதியா உறுதியா உட்கார்றதுக்கான ஒரு நிலை, அவ்வளோதான். பத்மாசனம் மாதிரி சில உட்கார்ந்த நிலைகள் பத்தி தான் குறிப்புகள் இருக்கு.
அப்போ இந்த சிக்கலான நிக்கிற படுக்கிற ஆசனங்கள் எல்லாம் எப்ப வந்தது?
அதெல்லாம் ரொம்ப பிற்காலத்துல தான். கிட்டத்தட்ட கிபி ஆயிரத்துக்கு அப்புறம் வந்த ஹடயோக நூல்கள்ல தான் இந்த மாதிரி ஆசனங்கள் முறைப்படுத்தப்பட்டுச்சு. மயூராசனம், மயில் நிலை மாதிரி சில உட்காராத நிலைகள் பத்தாம் நூற்றாண்டு நூல்கள்ல வருது. அப்புறம் பதினைஞ்சாம் நூற்றாண்டு ஹட பிரதீபிகா பதினைந்து ஆசனங்களை விவரிக்குது. அதுல எட்டு உட்காராத நிலைகள். போக போக தியானத்துக்கான இருக்கைங்கிறத தாண்டி ஆசன பயிற்சி ஒரு தனி முக்கியத்துவத்தை பெற்றுடுச்சு. பதினேழாம் நூற்றாண்டு ஹதரத்னாவல்லின்னு ஒரு நூல் எண்பத்தி நாலு ஆசனங்களை பட்டியலிடுது. பதினெட்டாம் நூற்றாண்டு ஜோக் பிரதீபகா அதை விட விரிவாவும் சொல்லுது.
அப்போ நம்ம இப்போ செய்யற யோகாவுல ஆசனத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவம் இருக்குது. இத ஒப்பீட்டு அளவுல புதுசுன்னு சொல்லலாமா?
ஆமா, வரலாற்று ரீதியா பார்த்தா அப்படிதான் சொல்லணும். இன்னைக்கு யோகானாலே ஆசனம்னு நினைக்கிற அளவுக்கு அதோட முக்கியத்துவம் கூடியிருக்கு. திபெத்ல துருல்கோர்னு சில உடல் தோரணைகள் இருக்கு. ஆனா அது இந்திய ஹடயோகத்தோட நேரடி தொடர்புடையதான்னு சொல்ல சரியான ஆதாரங்கள் இல்ல.
சரி, Prāṇāyāma, மூச்சு பயிற்சி பத்தி சொல்லுங்க.
Prāṇāyāma இது வந்து சுவாசத்தை ஒழுங்குபடுத்துதல் அல்லது கட்டுப்படுத்துதல். இது யோகாவோட மிக முக்கியமான ஒரு அங்கம். இதோட குறிப்புகள் மகாபாரதம் மாதிரி பழைய நூல்கள்லயே இருக்கு. புத்தர் கூட ஒரு காட்டத்துல மூச்சை முழுசா நிறுத்தி செய்யற தியானத்தை முயற்சி செஞ்சதாகவும் அது எவ்வளோ கடினம்னு உணர்ந்ததாகவும் குறிப்புகள் இருக்கு.
இந்த பயிற்சி மூலமா என்ன அடைய முடியும்னு நூல்கள் சொல்லுது?
இதுக்கு பல நோக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பதஞ்சலி யோக சூத்திரம் உதானவாயுன்னு ஒன்ன கட்டுப்படுத்துறது மூலமா தண்ணீர்ல சேத்துல ஒட்டாம இருக்கலாம், ஏன் யோக முறையில உயிரை விடலான்னு கூட சொல்லுது. ஹடயோக நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, Prāṇāyāma குறிப்பா கும்பகம், அதாவது மூச்சடக்கம் மூலமா உடம்புல இருக்கிற நாடிகள், அந்த சக்தி வழித்தடங்கள் சுத்தமாகி பிராணவாயு சுஷும்னா நாடியில நுழைஞ்சி மனசு ஒருநிலைப்பட்டு ஒரு உயர்வான நிலையை அடைய முடியும்னு சொல்லுது. சுருக்கமா சொன்னா சுவாசத்துக்கும் மனசுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு அவங்க நம்புனாங்க.
நீங்க இப்போ நாடிகள்னு சொன்னீங்க. அப்போ நாம இப்போ சூக்ஷம உடல், சட்டில் பாடி பகுதிக்கு வர்றோம். நாடிகள், சக்கரங்கள், குண்டலினி இதெல்லாம் என்ன? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ஆமா, இது யோகாவோட இன்னொரு முக்கியமான ஒரு விதத்துல மர்மமான பரிமாணம். நாடிங்கிறது உடம்புல ஓடுறதா நம்பப்படுற ஆற்றல் வழித்தடங்கள். ரொம்ப பழைய உபநிடதங்கள்ல பிருகதாரண்யக உபநிடதம் மாதிரி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இதயத்திலிருந்து கிளம்புதுன்னு சொல்லுது. கட உபநிடதம் தலைக்கு போற ஒரு முக்கியமான நாடி வழியா போனா அமரத்துவம் கிடைக்கும்னு சொல்லுது.
பிற்காலத்துல ஹடயோகத்துல மூணு நாடிகள் ரொம்ப முக்கியமாச்சு. இடா இடது பக்கம் சந்திரனோட தொடர்புடையது, பிங்களா வலது பக்கம் சூரியனோட தொடர்புடையது, அப்புறம் சுஷும்னா மைய நாடி. Prāṇāyāmam மூலமா இந்த நாடிகளை சுத்தப்படுத்தி சுஷும்னா வழியா ஆற்றலை மேல எழுப்புறது தான் ஹடயோகாவோட ஒரு முக்கிய நோக்கம்.
சக்கரங்கள் பத்தி நிறைய குழப்பங்கள், மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. ஒண்ணுக்கொண்ணு முரணா இருக்கு மாதிரி தெரியுதே.
உண்மைதான். சக்கரங்கள்னா ஆற்றல் மையங்கள்னு பொதுவா சொல்லலாம். ஆனா அதோட எண்ணிக்கை ஆறா, ஏழா, நாலா, பதினொன்னான்னு பல கணக்கு இருக்கு. அதோட இடம், அதோட செயல்பாடு எல்லாமே நூலுக்கு நூல் ரொம்பவே மாறுபடும். நேத்திர தந்திரம்ங்கிற ஒரு பழைய நூல் ஆறு சக்கரங்களை சொல்லுது. குப்ஜிகா மத தந்திரம் சொல்ற ஆறு சக்கரங்கள் தான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா. பிற்காலத்துல ரொம்ப பரவலாச்சு. ஆனா இது இல்லாம வேற கணக்குகளும் தாராளமா இருக்கு. முக்கியமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இது பெரும்பாலும் யோகியால மனசுல உருவாக்கப்பட்டு தியானிக்கப்பட வேண்டியவை. விஷுவலைஸ்ட் என்டிட்டிஸ், வெறும் உடம்புல இருக்கிற உறுப்புகள் மாதிரி இல்ல.
குண்டலினி சக்தி, இது ரொம்ப மர்மமான விஷயமா பேசப்படுதே, அது என்னது?
குண்டலினிங்கிறது வந்து முதுகெலும்போட அடிப்பகுதியில மூலாதார சக்கரத்துல ஒரு பாம்பு மாதிரி மூன்று சுருள் சுருண்டு கிடக்கிற ஒரு மாபெரும் சக்தின்னு தந்திர ஹடயோக நூல்கள் சொல்லுது. யோக பயிற்சிகள் மூலமா, குறிப்பா Prāṇāyāmam, முத்திரைகள் மூலமா இந்த சக்தியை எழுப்பி சுஷும்னா நாடி வழியா ஒவ்வொரு சக்கரமா கடந்து மேல ஏத்தி கடைசியா உச்சந்தலையில இருக்கிற சிவத்தோட அல்லது பரம்பொருளோட இணைக்கிறது தான் விடுதலைக்கான வழின்னு நம்பப்படுது. இது ஒரு சக்தி வாய்ந்த உருவகம், ஒரு செயல்முறை.
பிந்துன்னு ஒரு கருத்தும் இருக்கே, அதுக்கும் இந்த குண்டலினிக்கும் என்ன தொடர்பு?
பிந்துன்னா நேரடி பொருள் துளி. யோக மரபுல இது விந்து அல்லது உயிர் சக்தியை குறிக்குது. சில ஹட யோக முறைகள்ல இந்த பிந்துவ, அதாவது விந்துவ இழக்காம உடல்லையே குறிப்பா தலையில சேமிச்சு வைக்கிறது மரணத்தை வெல்லும் வழின்னு நம்புனாங்க. குண்டலினிங்கிற யோசனை தந்திர மார்க்கத்திலிருந்து வந்தது. பிந்துவை காப்பாத்துற யோசனை ஹடயோகத்துல முக்கியமாச்சு. காலப்போக்குல இந்த ரெண்டு கருத்துக்களும் குண்டலினிய மேல எழுப்புறது, பிந்துவை கீழே இறங்காம தடுக்கிறது ஒன்னா இணைக்கப்பட்டுச்சு. இதுல ஒரு சின்ன தத்துவ சிக்கல் இருக்கு. என்னன்னா, பிந்து ஒரு பௌதிக பொருளா பார்க்கப்படுது. ஆனா குண்டலினியும் சக்கரங்களும் ஆரம்பத்துல மனசளவுல உருவாக்கப்படுற விஷயங்களா இருந்துச்சு. இது எப்படி இணைஞ்சதுங்கிறது ஒரு சுவாரஸ்யமான ஆய்வு புலம்.
சரி சரி, அடுத்ததா முத்திரைகள், மந்திரங்கள் பத்தி பாப்போம். முத்திரைனா இப்ப நாம விரல்களால செய்யறது தானே, அதுதான் பொதுவா தெரியுது.
ஆமா, இப்ப பொதுவா அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். ஆனா முத்திரைங்கிற சொல்லோட அர்த்தமும் காலப்போக்குல ரொம்ப மாறி இருக்கு.
ஆரம்ப கால தந்திர நூல்கள்ல பாத்தீங்கன்னா இது பெரும்பாலும் கைமுத்திரைகளா தான் இருந்துச்சு, சடங்குகள்ல பயன்படுத்துறதுக்கு. சில சமயம் பேத்காரி முத்ரா மாதிரி சில உடல் நிலைகளும் முத்ரைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஹடயோகத்துல இது எப்படி மாறுச்சு? வெறும் கைமுதிரை இல்லாம வேற மாதிரி ஆயிடுச்சா?
ஆமா, ஹடயோகத்துல குறிப்பா அமிர்த சித்தி, தத்தாத்ரேய யோக சாஸ்திரம் மாதிரி நூல்கள்ல முத்திரைகள் ரொம்ப சிக்கலான உடல் சார்ந்த நுட்பங்களா மாறுச்சு. உதாரணத்துக்கு மகாமுத்ரா, மகாபந்தம், மகாவேதம் இதெல்லாம் உடலை குறிப்பிட்ட நிலைகள்ல வச்சு சுவாசத்தை நிறுத்தவோ அல்லது ஆற்றலை, அதாவது பிராணனை மேல் நோக்கி செலுத்தவும் உதவுற பயிற்சிகள். இது வெறும் கையசவு இல்ல.
கேசரி முத்ரா, வஜ்ரோலி முத்ரா பத்தி அடிக்கடி கேள்விப்படுறோம். அது என்ன?
கேசரி முத்ராங்கிறது நாக்க உள்நோக்கி மடிச்சு மேல் அன்னத்துல வச்சு அங்க சுரக்கிறதா நம்பப்படுற அமிர்தத்தை சுவைக்கிறதா சொல்லப்படுற ஒரு நுட்பம். இது வந்து உடலை அழியாம காக்கும், மரணத்தை வெல்ல உதவும்னு நம்புனாங்க. வஜ்ரோலி முத்ரா இன்னும் கொஞ்சம் சர்ச்சைக்குரியது. இது விந்துவ உடல்லையே தக்க வச்சுக்கிற அல்லது ஒருவேளை வெளியேறினாலும் திரும்ப உள்ளிழுக்கிற நுட்பம்னு சில நூல்கள் சொல்லுது. இதுவும் மரணத்தை வெல்ல உதவும்னு ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் பார்க்கும்போது ஹடயோகம் உடலை எவ்வளவு தீவிரமா கையாண்டது, மாத்த நினைச்சதுன்னு தெரியுது.
மந்திரத்தோட பங்கு என்னவா இருந்துச்சு? ஹட யோகத்துல மந்திரத்துக்கு முக்கியத்துவம் உண்டா இல்லையா?
மந்திரம் வந்து வேத காலத்துல இருந்தே இந்திய மரபுகள்ல ரொம்ப முக்கியம். தந்திர மார்க்கத்தோட மையமே மந்திரம்தான். அதனாலதான் அத மந்திர மார்க்கம்னே சொன்னாங்க. மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்றது, ஜபம், சுவாசத்தோட இணைச்சு சொல்றது, உச்சாரணம் இதெல்லாம் அவங்களோட முக்கிய பயிற்சிகள். ஆனா ஆச்சரியமா ஹடயோக நூல்கள் பல மந்திரத்தோட பங்க குறைவா மதிப்பிடுது. சில சமயம் நிராகரிக்குது கூட. அமிர்த சித்தி, கோரக்ஷ சதகம் மாதிரி நூல்கள் மந்திரத்தையே குறிப்பிடல. தத்தாத்ரேய யோக சாஸ்திரம் மந்திர யோகத்தை ஒரு கீழ்நிலையான யோகமா, ஏன் யோக பயிற்சிக்கு தடையா கூட கருதுது.
அப்படியா? இதுவும் ஒரு எதிர்பாராத தகவல் தான்.
ஆனா ஓங்கிற பிரணவ மந்திரமும் ஹம்சாங்கிற அஜபா காயத்ரி மந்திரமும் இது நம்மளோட இயல்பான மூச்சோட தொடர்புடையது. சில ஹடயோக நூல்கள்ல விவேக மார்த்தாண்டம் மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ முழுமையா நிராகரிக்கப்படலைனாலும் மந்திரம் வந்து ஹடயோகத்தோட மையமான பயிற்சி இல்லைன்னு தெரியுது.
ரொம்ப சரி. கடைசியா யோகாவோட இலக்குகள், சித்திகளும் விடுதலையும். யோக பயிற்சிகளால அமானுஷ்ய சக்திகள், சித்திகள் கிடைக்குமா? நூல்கள் என்ன சொல்லுது?
பல நூல்கள் அப்படி உறுதியா சொல்லுது. பதஞ்சலியோட யோக சூத்திரமே நீங்க பாத்தீங்கன்னா அதுல ஒரு பகுதி முழுக்க சித்திகளை பத்தி தான் பேசுது. கடந்த காலம், எதிர்காலம் அறியறது, இன்னொருத்தர் உடம்புல புகறது, பரகாய பிரவேசம், தண்ணியில சேத்துல ஒட்டாம நடக்கிறது, ஆகாயத்துல பறக்கிறது, ரொம்ப சின்னதாருது அனிமா, ரொம்ப பெருசாருது மகிமா, விரும்பினதை அடையிறது பிராப்தின்னு பல சித்திகளை பட்டியலிடுது. சைவதந்திர நூல்கள் அறுபத்தி நாலு சித்திகள் வரைக்கும் கூட சொல்லுது.
அப்போ இந்த சித்திகளை அடையிறது தான் யோகாவோட நோக்கமா, இல்ல அது ஒரு பக்க விளைவா?
இங்குதான் ஒரு முக்கியமான முரண்பாடு அல்லது பார்வை வேறுபாடு இருக்கு.
சில மரபுகள்ல, குறிப்பா சில தாந்திரிக ஹடயோக மரபுகள்ல சித்திகள் அடையிறது ஒரு முக்கியமான இலக்கா தான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா பதஞ்சலியே என்ன சொல்றாருன்னா, இந்த சித்திகள் சமாதி நிலைக்கு, அதாவது உண்மையான விடுதலைக்கு தடைகளா மாற வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கிறார். விழிப்பு நிலையில இருக்கும்போது தான் அது சித்தி, சமாதியில அது தடங்கள்னு சொல்றார். பாகவத புராணம் கூட சித்திகளை நேரத்தை வீணடிக்கிற தடைகள்னு சொல்லுது. ஆனாலும் நீங்க பாத்தீங்கன்னா, ஹரிதாஸ்னு ஒரு யோகி ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழுல பல நாட்கள் சமாதியில இருந்ததா ஒரு ஆங்கிலேயர் அதிகாரி குறிப்பு எழுதி வச்சிருக்கார். யோகிகள் பறந்தாங்கன்னு கதைகளும் இருக்கு. அப்போ இந்த சக்திகள் மேல நம்பிக்கை இருந்திருக்கு, அது ஒரு இலக்காவும் இருந்திருக்கு. ஆனா அதுதான் இறுதி இலக்காங்கிறதுல கருத்து வேறுபாடு இருந்திருக்கு.
அப்போ இறுதி இலக்கு என்ன? விடுதலைதானா? மோக்ஷம்?
பெரும்பாலும் ஆமா. விடுதலை அல்லது மோக்ஷங்கிறதான் பல இந்திய மத மரபுகளோட பொதுவான குறிக்கோள். யோகாவும் அதுக்கான ஒரு வழியா பார்க்கப்பட்டுச்சு. இதுல ஜீவன் முக்திங்கிற கருத்து முக்கியமானது. அதாவது உயிரோடு இருக்கும்போதே விடுதலை அடையிறது. அத்வைத வேதாந்தத்துல இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. ஆனா பதஞ்சலி யோக தத்துவப்படி இது கொஞ்சம் சிக்கலானது. ஏன்னா பூரண விடுதலைக்கு மனசோட செயல்பாடுகள் முழுசா நிக்கணும்னு அது சொல்லுது. உயிரோடு இருக்கும்போது அது எப்படி சாத்தியம்ங்கிறது ஒரு கேள்வி.
யோக முறையில உடலை விடுறது பத்தியும் குறிப்புகள் இருக்கா? தற்கொலை மாதிரி இல்லாம ஒரு முறையா?
ஆமா, இருக்கு. மகாபாரதத்துல பீஷ்மர், துரோணர் மாதிரி பெரிய வீரர்கள் யோக முறையில தங்களோட உயிரை நீத்ததை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. பகவத்கீதை மரண நேரத்துல ஓம் சொல்லி இறைவனை நினைச்சு யோகம் செஞ்சா உயர்ந்த நிலையை அடையலாம்னு சொல்லுது. உத்கிராந்தி. கேசரி வித்யா மாதிரி சில நூல்கள் மரணத்தை ஏமாத்துறது அல்லது விரும்பும் போது உடலை துறக்கிறது, உத்கிரமணம் பத்தி பேசுது.
இன்னொருத்தர் உடம்புல புகுறது, பரகாய பிரவேசம், இது உண்மையிலே சாத்தியமா? நூல்கள் இத சித்தியா சொல்லுதா?
அதுவும் ஒரு யோக சித்தியா பல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. தன்னோட உடலை விட்டுட்டு இறந்து போன இன்னொருத்தரோட உடம்புல புகுந்து அதை இயக்குறது. பதஞ்சலி யோக சூத்திரம் இத குறிப்பிடுது. பாகவத புராணத்திலையும் குறிப்பு இருக்கு. ஆதிசங்கரர் இறந்து போன மன்னன் அமருகனோட உடம்புல புகுந்து காமசாஸ்திரத்தை கத்துக்கிட்டதா ஒரு பிரபலமான கதை இருக்கு. யோக பிரதீபகா மாதிரி நூல்கள் பழைய உடலை விட்டுட்டு புதிய இளமையான உடம்புல புகுந்து வாழ்றத பத்தி பேசுது. இதெல்லாம் யோகிகளோட சக்தி மேல அந்த காலத்துல இருந்த தீவிரமான நம்பிக்கைகளை காட்டுது.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ நாம இன்னைக்கு பார்த்த இந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது யோகாவோட வரலாறு எவ்வளவு ஆழமானது, சிக்கலானது, பன்முகத்தன்மை கொண்டதுன்னு நல்லா புரியுது. இது வந்து நாம நினைக்கிற மாதிரி வெறும் ஆசன பயிற்சி மட்டும் இல்ல. பல நூற்றாண்டுகளா வளர்ந்த தத்துவங்கள், தீவிரமான உடல் மன பயிற்சிகள், அமானுஷ்ய சக்திகள் மேல இருந்த நம்பிக்கை, சில சமயம் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கிற சடங்குகள், இறுதியா விடுதலையை நோக்கிய ஒரு பெரிய தேடல்னு எவ்வளவு விஷயங்கள் இதுக்குள்ள அடங்கியிருக்கு.
ஆமா, அதே சமயம் யோக மரபுகளுக்குள்ளேயே வரையறைகள், வழிமுறைகள், குறிக்கோள்கள் பத்தி எவ்வளவு வேறுபாடுகள், விவாதங்கள், ஏன் நேரடி முரண்பாடுகள் கூட இருந்திருக்குன்னும் பார்த்தோம். எது உண்மையான யோகா, எது இல்ல, எது உயர்ந்த பாதை, எது தாழ்ந்த பாதை, சித்திகள் முக்கியமா இல்ல விடுதலை தான் முக்கியமா, இப்படி பல கேள்விகள் அந்த காலத்திலே இருந்திருக்கு. இது யோகாவை ஒரு உறைஞ்சி போன விஷயமா இல்லாம ஒரு உயிரோட்டமான, வளர்ந்து மாறிக்கிட்டே இருந்த ஒரு மரபா காட்டுது.
நிச்சயமா. இந்த பழங்கால நூல்கள் சொல்ற யோகத்துக்கும் இன்னைக்கு நாம பரவலா பாக்குற செய்யற யோகாவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஆசனம் முன்னாடி ஒரு சின்ன அங்கமா இருந்தது, இப்ப மையமா இருக்கு. மந்திரத்தோட பங்கு சில ஹட யோகத்துல குறைஞ்சிருக்கு அல்லது இல்லாம போயிருக்கு. தியானமும் பிராணாயாமமும் தொடர்ந்து முக்கியமா இருக்கு.
இந்த வரலாற்று பின்னணியோட இன்றைய யோகாவை அணுகும்போது அதுக்கு ஒரு கூடுதல் ஆழம் கிடைக்குது இல்லையா? இது எங்கிருந்து வந்துச்சு, எப்படியெல்லாம் மாறி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி, அப்போ நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். நாம இப்ப பேசின இந்த யோக உடல், நாடிகள், சக்கரங்கள், குண்டலினி சக்தி இதெல்லாம் உண்மையிலேயே உடம்புல இருக்கிற பௌதிகமான விஷயங்களா, இல்ல ஆற்றல் ஓட்டமா, இல்ல வெறும் குறியீடுகளா, மனரீதியான உருவகங்களா, மெட்டஃபர்ஸ்? இந்த வரலாற்று பயணத்துக்கு பிறகு உங்களுக்கு யோகான்னா என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கும் வரை இந்த சிந்தனைகள் தொடரட்டும்.